கடலூர் மாவட்டத்தில் நடந்த ஸ்கூல் வேனோட ஆக்சிடென்ட் தான் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அதிர்ச்சிக்கும் வேதனைக்கும் ஆழ்த்தி இருக்கு. பள்ளி மாணவர்கள் 3 பேர் கொடூரமாகவும் பரிதாபமாகவும் இறந்த நிலையில அதுல ஒரே குடும்பத்துல அக்காவும் தம்பியும் இறந்துட்டாங்கன்ற விஷயம் கொடூரத்தின் உச்சமாகவே அமைஞ்சிருக்கு. இந்த விஷயத்துல இந்த விபத்துக்கு காரணம் கேட் கீப்பர் தான் அப்படின்னு பொதுமக்கள் கடுமையாக குற்றம் சாட்டுறாங்க. ஆனா ரயில்வே அதிகாரிகளோ ரயில்வே துறையோ என்ன சொல்றாங்கன்னா, இந்த விபத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் பொதுமக்கள் தான், அவங்களோட அலட்சியம் தான் இந்த விபத்துக்கு காரணமாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யார் தப்பு செஞ்சிருந்தா என்ன, போன 3 உயிர் திரும்ப வருமா? சமீபத்தில் நடந்த கடலூர் விபத்து தான் எல்லாருக்குமே மனசை போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கு. அதுல குறிப்பா ஒரே ஃபேமிலியில அக்காவும் தம்பியும் இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தியும் அவங்க பெற்றோர் கதறி எழுததும் யார் கண்ணுல இருந்து இன்னும் மறையல. அவங்க அப்பா அம்மா ஒரு கனவா நினைச்சு அடுத்த தலைமுறையை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்ச அவங்களுக்கு இது போன்ற ஒரு கொடூரமான ஒரு நிகழ்வும் கொடூரமான வலியும் வேதனையும் அவங்களோட இறுதி நாட்கள் வரைக்கும் இருக்கும் அப்படின்றது யாராலையும் மறுக்க முடியாது. இப்ப இந்த விஷயத்தை வச்சு பாக்குறப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க, இது வந்து முழுக்க முழுக்க வந்து கேட் கீப்பரோட தப்பு, அவர் வந்து க்ளோஸ் பண்ணிருக்கணும், ஆனா கேட்டை ஓபன் பண்ணி விட்டுட்டாரு, இது அவரோட முழுக்க முழுக்க தவறுன்றாங்க. ஒருவேளை அந்த கேட்டை வந்து ட்ரெயின் வர நேரத்தில் அவர் ஓபன் பண்ணியிருந்தாருன்னா கடுமையான குற்றம் சாட்டணும், கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதை தாண்டி இங்க பல கேள்விகள் இருக்குல்ல. சதர்ன் ரயில்வேஸ், தென்னிந்திய ரயில்வேஸ் தான் வந்து ரயில்வே துறைக்குமே வந்து ஒரு முன் உதாரணமா இருக்கு. இதுதான் அதிகமா பணமும் வருமானமும் ஈட்டக்கூடிய ஒரு துறை அப்படின்னு இருக்கு. வந்தே பாரத்னு புதுசா ட்ரெயின் விடுறாங்க, மெட்ரோ ரயில் திட்டம், ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லுவாங்க, ரொம்ப பெருமையாகவும் சொல்லுவாங்க. அது ஒரு நாட்டுக்கு வளர்ச்சிக்கு தேவைதான். ஒரு இன்டர்லாக் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது என்னன்னா, ஒரு ட்ரெயின் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் வரும்போது இது என்ன பண்ணிடும்னா ஆட்டோமேட்டிக்கா கேட்டை க்ளோஸ் பண்ணிடும். இந்த இன்டர்லாக் சிஸ்டம்க்கு பல கோடிகள் நிதி ஒதுக்கீடு அப்படின்னு நாடாளுமன்றத்திலுமே பில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த இடத்துல ஏன் அந்த இன்டர்லாக் சிஸ்டம் இல்ல, இருந்திருந்தாலும் அது ஏன் வேலை செய்யல? ஒருவேளை அது வேலை செய்யாத பட்சத்துல இதற்கான நடவடிக்கையும் பொறுப்பும் யார் ஏற்றுக்கொள்வா அப்படின்ற கேள்வி இருக்கு. ஏன்னா காலமும் டெக்னாலஜியும் எவ்வளவு தூரம் வளர்ந்து போயிட்டு இருக்கு. இப்ப வந்து ஒரு கேட் கீப்பர் வந்து கதவை மூடணும், கதவை திறக்கணும், கயிறை இழுத்து இப்படி மூடக்கூடிய காலம்லாம் அதெல்லாம் பழைய காலம். இன்னைக்கு இன்டர்லாக் சிஸ்டம் இங்க ஏன் இல்லை அப்படின்றது முதல் கேள்வி. ஒருவேளை அதுல ஒரு டெக்னிக்கல் கிளிச் இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு எரர் இருக்கு அப்படின்னாலும் ஒரு ட்ரெயின்ல வந்து எத்தனை பேத்துக்கு தெரியும்ன்றது நமக்கு தெரியல. கவாச் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது என்ன பண்ணும்னா, கிட்டத்தட்ட கார் எப்படி நம்ம ரிவர்ஸ் போகும்போது பின்னாடி ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கும்போது சென்சார் சத்தம் கொடுக்குதுல்ல, அது போல ட்ரெயின் வரும்போது ஒரு 500 மீட்டரோ இல்லை ஒரு 100 மீட்டரோ முன்னாடி ஒரு ஆப்ஜெக்ட் வந்து இருக்கு, ஒரு மாடு இருக்கு, ஒரு யானை வந்துருது குறுக்க, இல்லை யாரோ ஒரு மனிதர்கள் வர்றாங்க அப்படின்னா அது என்ன பண்ணும்னா ஸ்பீடை குறைக்கும், கண்ட்ரோல் பண்ணும். அப்ப என்ன ஆகும், அந்த ஃபோர்ஸை குறைக்கும் போது விபத்துகள் தவிர்க்கப்படும். அப்படி ஒரு சிஸ்டம் இருக்கு. அந்த சிஸ்டம் ஏன் இந்த ரயில்ல வேலை செய்யல அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. நீங்க இன்டர்லாக் சிஸ்டமும் வேலை செய்யல, கவாச் சிஸ்டமும் வேலை செய்யல, அப்புறம் கேட் கீப்பர் மேல தவறு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, கேட் கீப்பர் மேல தவறு இருக்கு, இது எந்த அளவுக்கு ஒரு அரசியல் செய்யறாங்கன்றத பாருங்க. ஒரு அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. ஆனா இதை எந்த அளவுக்கு அரசியலாக்குறாங்கன்னா, எல்லாரும் என்ன சொல்றாங்க, கேட் கீப்பருக்கு தமிழ் தெரியல. நான் என்ன கேட்கிறேன், கேட் கீப்பருக்கு முதல்ல தமிழ் தெரியலன்னு சொல்றீங்க, அவருக்கு மொழியே தெரியல, ஏன் அவர் வாய் பேசவே முடியாதுன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனா ஒரு காமன் சென்ஸ் என்னது, அவரோட வேலை என்ன, ட்ரெயின் வந்தா கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணணும், ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் கேட்டை வந்து ஓபன் பண்ணணும், இதுதானே. இந்த வேலையை ஏன் அவர் செய்யலன்ற கேள்வி எழும்ல.
அதை விட்டுட்டு கேட் கீப்பர் வந்து தமிழாளா போட்டிருந்தா இந்த விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம். தமிழால் வந்து இங்க இருக்கணும், தமிழர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படணும். நம்ம நாட்டில் வந்து ஹிந்திக்காரங்க வந்து இன்னைக்கு பயங்கரமா வாழ ஆரம்பிச்சாங்க, இங்க வந்து அவங்க ஆட்சி செய்ய ஆரம்பிச்சாங்க, அது இருக்கட்டும். ஆனாலும் இந்த விஷயத்துல கேட் கீப்பருக்கு மொழி வந்து ஒரு பிரச்சனையா இருக்குன்னு கேட்டா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ கேட்டை மூடி இருக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. இப்ப இந்த விபத்துக்கு காரணமான எல்லார் மேலேயுமே நடவடிக்கை எடுக்கணும். அது ரயில்வே துறை அதிகாரிகளா இருந்தாலும் சரி. அந்த வேனை இயக்கிய ஓட்டுநர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து கேட்டு ஓப்பன் ஆகி தான் இருந்தது, நான் போனேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா கேட் கீப்பர் தரப்புல என்ன சொல்றாங்க, அவர் கேட்டை வந்து ஓப்பன் பண்ணி விடுங்க, 1 மினிட் தான் நான் போயிடுறேன் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லப்படுது. இந்த விஷயத்துல யார் மேல தவறாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இன்னைக்கும் சென்னையில பல இடங்கள் இருக்கு, பெருங்களத்தூர் இருக்கு, தாம்பரம் இருக்கு. இந்த மாதிரி இடத்துல காலையில ஒரு 7:30க்கு நீங்க போய் நின்று பாருங்க. மக்கள் எல்லாருக்குமே தேவை, வேகமா போகணும், வேலைக்கு போகணும், நிறைய வேலைகள் இருக்கு, அதெல்லாம் யாரும் மறுக்கல. மக்களுக்கு எல்லாமே முக்கியம்தான். ஆனா எவ்வளவு உயிர் மீது பணயம் வச்சு ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்கன்றதை நீங்க காலையில ஒரு 7:30க்கு பார்க்க முடியும். மதுரையில இருந்து பல ட்ரெயின்கள் வரும், வேற ஊர்ல இருந்து பல ட்ரெயின்கள் வரும். இந்த கேட்டு க்ளோஸ் ஆகுறதுக்குள்ள வண்டி எடுத்து பறந்து அவசர அவசரமா போவாங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்களேன். அவங்க உயிர் மேல அவங்க ரிஸ்க் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம வேகமா கடந்து போயிடணும் கேட்ட. இந்த மாதிரி விஷயங்களை பண்ணவே கூடாது. நிறைய இடத்துல நம்மளே பார்த்துருக்க முடியும். ட்ரெயின் கேட் க்ளோஸ் ஆனோடனே என்ன சொல்லுவோம், எப்போ திறப்பாங்க, எவ்வளவு நேரம் ஆகும், உடனே போயிடலாம். திறக்கும் போதே அவசர அவசரமா போயிடுவோம். நம்ம எங்க போக போறோமோ அந்த இடத்துக்கு தான் போக போறோம். ஒரு 5 நிமிஷம் முன்னாடி போயிட்டதுனால நம்ம மலேசியா போக போறது, துபாய் போக போறது. ஒருவேளை நம்ம அஜாக்கிரதையினால நம்மளோட உயிருக்கு ஏதேனும் ஆச்சு அப்படின்னா, ஆனா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நிலைமையை நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த குழந்தைங்க வந்து பரிதாபமா உயிர் இழந்துட்டாங்க. ஆனா அந்த குடும்பம் இருக்குல்ல, அதை அனுபவிக்கக்கூடிய வலியும் வேதனையும் ரொம்ப கொடூரம், நரக வேதனை. வாழ்நாள் முழுக்க அவங்க மைண்ட்ல இருந்து தன்னோட குழந்தைக்கு காலையில அழகா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு வச்சு சாப்பாடெல்லாம் கொடுத்து முகத்துக்கு பவுடர்லாம் அடிச்சு விட்டு ஒரு தாய் வந்து குழந்தைய கொண்டு போய் விட்டுட்டு வந்திருப்பாங்க. ஆனா அதே குழந்தைய கையில ஒரு பிணமா வாங்கும்போது, உடல்ல உயிர் இல்லாத போது வாங்கும்போது அது எவ்வளவு ஒரு கொடூரம் பாருங்களேன். அப்ப ஏதோ ஒரு இடத்துல சின்ன சின்ன தவறுகள் மக்களும் செய்யறோம். அந்த தவறுகளை நாம் அனைவருமே திருத்திக் கொள்ள வேண்டும். நம்மளுமே மாற்றத்தை வந்து நம்மள இருந்து தொடங்கணும். அப்பதான் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்தில் நாம் எதிர்பார்க்க முடியும். இப்போ இந்த விஷயத்துல எவ்வளவு துரிதமா செயல்பட்டு இது போன்ற விஷயங்கள் இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணும். என்ன நடக்குது, ஆண்டுக்கு ஒரே ஒரு முறையாவது ஒரு பள்ளி வாகன விபத்து நடந்துருது. அப்ப என்ன, ஏதோ ஒரு விபத்துன்றது யாரும் எதிர்பார்க்காம நடக்கிறது, அதுதான் ஆக்சிடென்ட், அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனா அலட்சியத்தில் நடக்கக்கூடிய விபத்துகள் இருக்குல்ல, அதை ஒருபோதும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ பள்ளி நிர்வாகமாகட்டும் அரசாங்கமாகட்டும் ஒரு கடுமையான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கடுமையான நடவடிக்கையும் எடுக்கும் பட்சத்தில் தான் இது போன்ற நிகழ்வுகளும் விபத்துகளும் இனி வரும் காலங்களில் நடக்காது. இப்போ இதுல உயிரிழந்த இன்னொரு மாணவன், அவருடைய சகோதரர் வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, பொய் சொல்றாங்க, கேட் கீப்பர் வந்து கேட்டை ஓப்பன்ல தான் வச்சிருந்தாரு, அந்த கேட்டு க்ளோஸ் ஆகல, இவர் சொல்றதெல்லாம் போய் ஸ்கூல் வேன் டிரைவர் வந்து கரெக்டாக தான் போனாரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. வேன் டிரைவர் அதை தான் பதிவு பண்ணியிருக்காரு, நான் கேட் ஓப்பன் ஆயிருந்துச்சு தாங்க போட்டேன். என்ன ஒன்னே ஒண்ணு கொஞ்சம் காஷியஸா லெஃப்ட் சைட்லயோ ரைட் சைட்லயோ ட்ரெயின் வருதான்னு அந்த அண்ணன் பார்த்திருந்தாருன்னா இவ்வளவு பெரிய விபத்துகள் நடக்காம இருந்திருக்கும். ஆனா அவரை குற்றம் சாட்டுவதற்கு இங்க எதுவுமே கிடையாது. இன்னைக்கு 3 உயிர் பரிதாபமா போயிருச்சு.
வாழ்க்கைன்றது ஒரு ஓட்ட பந்தயம் தான். அந்த ஓட்ட பந்தயத்தில் நாம தினமும் ஓடிக்கிட்டே இருக்கணும். பல பேரை நம்ம ஜெயிச்சு வரணும். இதுதான் வாழ்க்கையோட மெத்தடாலஜி. அந்த வாழ்க்கையின் ஓட்ட பந்தயத்தில் கலந்தே கொள்ளாமல் இந்த உயிர் பறி போனது உண்மையிலே மனதுக்கு வலியையும் வேதனையும் கொடூரமாக தருகிறது.